வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அதிமுக ஐடி விங்கின் பொறுப்பாளர் நாச்சியாள் சுகந்தி மேடம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
எதிர்கட்சி தலைவர் திரு EPS அவர்களுடைய சுற்றுப்பயணத்தில் வந்து நாளுக்கு நாள் வந்து பெருகும் ஆதரவு, மக்கள் கூட்டம் வந்து வந்துகிட்டே இருக்காங்க. 2026க்கு என்ன செய்தி இது சொல்லுது?
திமுகவோட இந்த 4.25 ஆண்டு ஆட்சியில, குறிப்பாக ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி மேல மக்களுக்கு வந்து ஒரு தீராத வெறுப்பு இருக்குது. அது வெறும் எதிர்கட்சிக்காரரா மட்டும் நான் இதை சொல்லலை, ஃபீல்டுக்கு ஏதோ ஒரு வகையில தினமும் போகின்ற ஒரு மனுஷியா இதை பார்த்து சொல்றேன். குறிப்பா பெண்களுக்கு இந்த ஆட்சியின் மீது ஒரு பெரிய வெறுப்புங்கிறத விட அலர்ஜி வந்துருச்சு சார். என்ன அப்படின்னா, இந்த 4.25 வருஷத்துல ஸ்டாலின் என்ன உருவாக்கி வச்சிருக்காருன்னா, வீட்டுக்கு ஒரு குடி நோயாளி, குடிகாரர் வேற, குடி நோயாளி வேற. இவர் வீட்டுக்கு ஒரு குடி நோயாளியை உருவாக்கி வச்சிருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அதே வீட்டுல ஒரு அப்பா வந்து 45 வயசு 50 வயசுல இருக்காருன்னா, அவர் பையன் வந்து 25 வயசு கீழே இருக்காங்கன்னா அவனை ஒரு கஞ்சா அடிக்டா மாற்றி வச்சிருக்காங்க. அப்ப இது ஒரு வீட்டுல கணவனும் குடிகாரரா குடி நோயாளியா இருந்து பையனும் வந்து அந்த போதையோட அடிமைக்கு போயிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது யாரை டைரக்டா பாதிக்குதுன்னா பெண்களை பாதிக்குது. அந்த வீட்டுல இருக்கிற அம்மாவையோ தங்கச்சியோ பாட்டியையோ அது ரொம்ப பாதிக்குது. நிறைய குடும்பங்கள் நிம்மதி இழந்துட்டு இருக்குது. இப்போ கனிமொழி மேடம் வந்து ஆட்சி அவர்கள் அமைப்பதற்கு முன்னாடி ஒன்று சொன்னார், Tamil Nadu ல வந்து விதவை பெண்கள் சாராயத்தால விதவையான பெண்களோட அதிகம் அப்படின்னு சொன்னார்.
அது
ஆனா உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டாலின் அரசாங்கம் கிட்டத்தட்ட 1,18,00,000 பேரை வந்து குடி நோயாளியா மாத்திடுச்சு. அப்ப இந்த 1 கோடி குடும்பத்தோடையும் கனெக்ட் ஆகிருக்கிற பெண்கள் வந்து அவங்க தான் இன்னைக்கு வேலைக்கு போய் குடும்பத்தை ரன் பண்ண வேண்டியதா இருக்குது. இந்த அரசாங்கம் என்ன நினைக்குதுன்னா, நம்ம 1000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறோம்ல அப்படின்னு, நீங்க இன்னைய தேதிக்கு 1 கிலோ அரிசி 70 ரூபா. அந்த 70 ரூபா 1000 ரூபாயில நீங்க அரிசி வாங்கி பருப்பு வாங்கி எண்ணெய் வாங்கி நீங்க குடும்பம் நடத்த முடியுமா? அப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது தான் நீங்க கூட்டத்தில் இப்ப நீங்க அதிமுக கூட்டங்கள்ல நீங்க பொதுச் செயலாளர் போற கூட்டங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு இணையாக பெண்களும் இருக்கிறாங்க. பொதுவாக இந்த மாதிரி தலைவர்கள் போகும்போது கூட்டங்கள்ல ஒரு பெரும் பகுதி முக்கால்வாசி ஆண்களா இருப்பாங்க, கால்வாசி தான் பெண்களை கண்ணுக்கு தெரிவாங்க. ஆனா இது நீங்க கூட்டத்தை ரொம்ப உற்று கவனிச்சீங்கன்னா சரிபாதிக்கு ஆண்கள் பெண்கள் அது இளம் வயது எல்லா வயதுலையும் இருக்கிறவங்க இருக்காங்க. இது என்னத்தை காட்டுதுன்னா, போதையில வந்து Tamil Nadu ரொம்ப தள்ளாடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது. அந்த போதை கலாச்சாரத்தை வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும்னா இந்த ஆட்சியை வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதுனாலே தான் இந்த ஆதரவு வந்து பெருகுது. ஏன்னா கூட்டத்துக்கு வரவங்க எல்லாருமே அதிமுகல இருந்து வரவங்க கிடையாது. பொதுமக்கள்ல அதாவது அந்த எலெக்ஷனுக்கு லாஸ்ட் மினிட்ல இந்த கட்சிக்கு ஓட்டு போடலாம்னு டிசைட் பண்றாங்க பார்த்தீங்களா, அந்த மக்களோட கூட்டமும் இந்த இதுல அதிகரிச்சிருக்கு. அப்புறம் ரெண்டாவது வந்து எங்க பொதுச் செயலாளர் போற இடங்கள்ல அந்தந்த பகுதிகளோட பிரச்சனைகளுக்கு அதிமுக ஆட்சி 2026 அமைகின்ற போது என்னென்ன விஷயங்களை நாங்கள் செய்வோம் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஒரு வாக்குறுதியாகவே கொடுத்துட்டு வர்றாரு. இப்போ அதில் போனதுலேயே ரொம்ப ஹைலைட்டான ஒரு வாக்குறுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு இப்போ தாலிக்கு தங்கம் திட்டம் அம்மா ஆட்சியை கொண்டு வரப்பட்டது வந்து அந்த தாலிக்கு தங்கத்தை திருப்பி கொண்டு வரோம். அப்படி கொண்டு வரும்போது பட்டுப்புடவையும் சேர்த்து வழங்கப்படும் அப்படின்னு. இப்போ வந்து ஏற்கனவே நம்ம பொங்கலுக்கு கொடுக்குற ஆடைகள் பார்த்தீங்கன்னா அது கைத்தறி நெசவாளர்களோட வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். இப்போ இந்த பட்டாடை அப்படிங்கிறது, இந்த பட்டு புடவை அப்படிங்கிறது பட்டு நெசவாளர்களை போய் பார்த்ததுக்கப்புறம் சொன்ன ஒரு இது. ஸோ அதனால அங்கங்கே போய் அந்த மக்களோட வழிகளையும் கோரிக்கைகளையும் நேரடியாக பார்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய திட்டங்களை அவர் அனௌன்ஸ் பண்ணாரு. ரெண்டாவது ஃபார்மர்ஸ்க்கு, விவசாயிகளுக்கு கொடுக்கின்ற திட்டங்கள், அதுக்காக அதிமுக ஆட்சி காலத்துல, அம்மா காலத்துல என்ன பண்ணாங்க, எடப்பாடியார் காலத்துல என்ன பண்ணினாங்கன்னு அவர் விவரிக்கின்ற ஒவ்வொரு விஷயம், இது எல்லாமே வந்து அதிமுகவுக்கான ஆதரவு பெருகிட்டு இருக்குது. அது திமுக, ஸ்டாலின் திமுக கொடுத்த இந்த ஆட்சியின் மீது உண்டாயிருக்கிற ஒரு மிகப்பெரிய தீராத வெறுப்புல ஒரு உருவான ஒரு விஷயமா தான் இந்த ஆதரவை பார்க்கணும்.
சமீபத்தில் மிகவும் பரபரப்பாக நடந்தது தவெகவுடைய மதுரை மாநாடு. அதில் வந்து திரு விஜய் அவர்கள் வந்து எம்ஜிஆர் அவர்களை முன்னிலைப்படுத்துறதுக்கு காரணம் என்ன?
சார், நீங்க வந்து Tamil Nadu ல இந்த சுதந்திர இந்தியாவுக்கு பிறகான பாலிடிக்ஸ்ல நீங்க வந்து திரும்ப திரும்ப 4 தலைவர்களை தான் சொல்லிட்டு இருக்கணும். நீங்க வந்து இவரை நம்மளுடைய காமராஜர் சொல்லணும். காமராஜருக்கு அடுத்து வந்து நீங்கள் அண்ணாவை குறிப்பிடுவார்கள், அண்ணாவுக்கு அடுத்து எம்ஜிஆர் குறிப்பிடுவார்கள், எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து அம்மாவை தான் குறிப்பிடுவாங்க. இந்த 4 தலைவர்களையும் நீங்கள் தொடாமல் அரசியல் செய்ய முடியாது Tamil Nadu டில். இந்த 25 ஆண்டு கால Tamil Nadu டில் அதுதான் பிரச்சனை அப்படின்னு பார்த்துக்கோங்களேன். ஸோ அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து எம்ஜிஆர் அவர்களை நம்ம பேசினாலே வந்து எம்ஜிஆருடைய ரசிகர்கள் எல்லாரும் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, இல்லை அதிமுக கட்சியில இருக்கின்றவர்கள் நமக்கு நம்மளை அட்லீஸ்ட் திரும்பி பார்ப்பாங்க அப்படிங்கிறது. இப்போ நீங்க குறிப்பிடும் போது சொன்னீங்க தவெக மாநாடு அப்படின்னு. உங்களை மாதிரி சீனியர் பத்திரிகையாளர்கள்லாம் அதை மாநாடுன்னு குறிப்பிடறதே நான் தவறுன்னு சொல்லுவேன். ஏன்னா 3 மணி நேரம் நடந்தது வந்து மாநாடு கிடையாது, அது வெறும் ஒரு பொதுக்கூட்டத்தை விட ஒரு சின்ன கூட்டம், அவ்வளோதான். அது அப்படி அந்த ஒரு 3 மணி நேர கூட்டத்துல நீங்க வந்து அவர் ஒரு 37 நிமிஷமும் 38 நிமிஷமும் பேசியிருக்கிறார். அந்த ஒரு 38 நிமிட பேச்சுல ஒரு 4-5 நிமிஷம் வந்து எம்ஜிஆர் அவர்களை குறித்து, புரட்சி தலைவரை குறித்து பேசுவதற்கான தேவை அவருக்கு இருக்கு. அவருக்கு உண்மையுமே திடீர்னு அவர் மேல ஒரு பாசம் தான் வந்திருக்கு அப்படின்னா, அது அவருக்கு அவரா பேசினாரா இல்லை அந்த ஸ்கிரிப்ட்ல அவங்க எழுதி கொடுத்ததை அப்படியே வாசிச்சுட்டு போனாரா அப்படிங்கிறது தான். ஸோ அதனால இங்க இன்னைய தேதிக்கு வந்து நீங்க வந்து அந்த மேடையில இன்னொரு விஷயத்தை நீங்க உற்று கவனித்திருந்தால் புரியும்.
புரட்சி தலைவரை பேசுகிறார்கள் எல்லா கூட்டங்கள்லையும். பாஜக காரர்கள் வந்தாலும் புரட்சி தலைவரையும் பேசுவாங்க, அம்மாவையும் பேசுவாங்க.
ஆமா.
இன்ன வரைக்கும் எந்த மேடைகள்லையும், எந்த பொது மேடைகள்லையும், எந்த கட்சி மேடைகள்லையும் கருணாநிதி அவர்களே பேசவே மாட்டாங்க. அப்ப எல்லாருக்குமே உள்ள ஒரு வந்து கருணாநிதி மாதிரி ஒரு ஆட்சியை நம்ம கொடுக்கக்கூடாது, இல்ல கருணாநிதி மாதிரியான ஒரு கருணாநிதியை ஒரு தலைவரா முன்னிறுத்தக்கூடாதுங்கிறதும் எல்லாரும் அதுலயும் எல்லாரும் ரொம்ப அவேரா இருக்காங்க அப்படிங்கிறது தான். இது வந்து எம்ஜிஆர் நீங்க சொல்றது அப்படின்னா, அது எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம், புரட்சி தலைவருக்கு அப்புறமான ஒரு பெரிய தலைமை இங்க வந்து யாருக்கும் பெருசா உருவாகல அப்படிங்கிறது தான் அரசியல் யதார்த்தம்.
பொதுவா இந்த மாதிரி ஒரு மீட்டிங்ல வந்து எழுதி வச்சு சில கருத்துக்கள் வந்து சொல்லுவாங்கிறது பார்த்துருக்கோம். ஆனா இப்ப சமீபத்துல வந்து ஒரு போட்டோஸ் ஒன்று பார்க்க முடிஞ்சுச்சு. அதுல வந்து என்னன்னா, விஜய் தன்னோட பேரை எழுதி வச்சுக்கிட்டு படிக்கிறாரு அப்படிங்கிறத எப்படி பார்க்கலாம்? இது ஒரு தலைவருக்கான ஒரு குவாலிஃபைடா எடுத்துக்கலாமா?
சார், நீங்க வந்து இன்னைக்கு ஐயோ நீங்க விஜயெல்லாம் தப்பி தவறி கூட தலைவர் அப்படிங்கிற வார்த்தையில சொல்லிடாதீங்க. இது வந்து நம்ம விஜய் அவர்களை உங்களுக்கும் அவர் மேல எந்த பர்சனல் வெஞ்சன்ஸும் கிடையாது, எனக்கும் கிடையாது. ஆனா ஒரு பத்திரிகையாளராக நீங்களும் வந்து எத்தனையோ அரசியல் தலைவர்களை அருகில் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்த்து வளர்ந்த முறையில நம்ம சொல்றோம் என்ன அப்படின்னீங்கன்னா, இங்க அரசியலுக்கு நீங்க பேச்சு தான் இங்க முதல் தகுதி அப்படின்னா 15 ஆண்டு காலமா இங்க டிவியில பேசிக்கிட்டு இருக்கிறவங்களே இருக்காங்க. இப்ப அவங்கெல்லாம் பெரிய தலைவர்களா வந்திருக்கணும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
பேச்சு தான் நீங்க இங்க முதல் தகுதி. நீங்க வந்து மக்கள் மேல உங்களுக்கு பெரிய அக்கறை இல்லாம நீங்க தலைவராகவே ஆக முடியாது சார். ஒரு மக்கள் மீது ஒரு பெரிய இரக்கம் இல்லாமல், அவங்க மேல ஒரு பெரிய கம்பேஷன் இல்லாம நீங்க தலைவராக ஆகவே முடியவே முடியாது. இன்ன வரைக்கும் வந்து அம்மாவை வந்து எல்லாரும் நினைக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமா நான் நினைக்கிறது அந்த அம்மா உணவகம்ங்கிற அந்த பெரிய ஒரு அன்னதான விஷயம் தான்.
ஆமா,
நீங்க சென்னையில வந்து ஒரு 50 ரூபா வச்சுட்டு ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வந்து பஸ் இறங்குறவர் கூட அந்த 50 ரூபாயை வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா சாப்பிடலாம் அம்மா உணவகத்துக்கு போனோம். அப்போ நீங்க வந்து ஏதோ ஒரு மக்கள் மீது உங்களுக்கு ஒரு அபரிமிதமான அன்பு இருக்கும்போது, இரக்கம் இருக்கும்போது இந்த மாதிரி திட்டங்களை நீங்க யோசிக்க முடியும். இவரோட அந்த கூட்டத்துல அந்த பேப்பருக்கு முன்னாடி ஒரு சீன் நடக்கும். அவரு வர்றது அப்போ வந்து அவரோட 4 பவுன்சர்ஸும் வராங்க. ஒரு தம்பி அவரோட ரசிகர் தானே, அவர் தொண்டர் தானே, தொண்டரா அது ரசிகரான்னு தெரியல. அவர் ஏறிடுறாரு. அவர் வந்து ஒரு புளி ஒரு மூட்டையை, நம்ம ஊர் அரிசி மூட்டையை தூக்கி கீழே போடுற மாதிரி அப்படியே தலை லாரியில இருந்து இப்படி தள்ளி விடுவாங்க தெரியுமா மூட்டையை, அந்த மாதிரி அப்படியே டக்குன்னு தள்ளி விடுறாங்க.
தூக்கி போடுறாங்க. ஆமா,
ஒருவேளை அந்த பையனுக்கு ஏதோ ஒன்று ஆயிருச்சு, என்ன ஆகுறது? அப்ப நீங்க உங்க சொந்த ரசிகர்கள் மேலேயே வந்து ஒரு அக்கறை இல்லாத ஒரு மனிதரால நீங்க வந்து தலைவராகங்கிறது அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மதுரை கிழக்கு விஜய், மதுரை வடக்கு விஜய் அப்படின்னு 5-6 தொகுதிகள் பேர் வச்சு அந்த விஜய் விஜய் விஜய்ன்னு பேர் போட்டு வச்சிருக்காரு. அந்த விஷயத்தை கூட இது ஒரு சின்ன விஷயம் இல்லையா? நீங்க வந்து ஒரு 4ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தைகிட்ட, 5ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தைகிட்ட இப்படி ஒரு விஷயத்தை காமிச்சு இதை சொல்லிடுடா அப்படின்னு சொன்னோம்னா அது கேமரா இல்லாமயே அது வந்து அழகா சொல்லிடும்.
சொல்லுவாங்க.
கையில பேப்பர் இல்லாமயே ஓகே மதுரை கிழக்கு 4 டைரக்ஷனை சொல்லணும், விஜய் சொல்லணும் அப்படிங்கிறது அது ஜஸ்ட் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோம்ல.
ஆமா,
அப்ப அது கூட வந்து இவருக்கு வந்து புரியல அப்படின்னு சொன்னா, அவர் வந்து சினிமா நடிகராக இருக்கும்போது கூட டயலாகை வந்து மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறவங்களும் இருக்காங்க. சில பேர்ல ரொம்ப சீனியர் ஆர்டிஸ்ட், சினிமாக்காக தன்னை ஒப்பு கொடுத்தவர்கள் இப்படி பார்த்தோன்னே டைலாக் மைண்டுக்குள்ள போயிட்டு அதை அப்படியே ரீப்ரொடியூஸ் பண்றவங்க இருக்காங்க. சில பேர் டேரக்டர் சொல்லி கொடுக்குறது என்ன, சில பேர்த்துக்கு என்னன்னா பின்னாடி ப்ராம்ப்டிங் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கணும். நீ என்ன செய்ய போகிறாய் அப்படின்னா அங்க பின்னாடி ஒருத்தர் சொல்லி கொடுத்துட்டே இருப்பார்.
சொல்லுவாங்க.
நீ என்ன செய்ய போகிறானா அவர் என்ன மாடுலேஷன் சொல்றாரோ அதையே வாங்கி இவங்க சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பழக்கப்பட்டவர் தான் போல இருக்கு விஜய். அதனால தான் அவர் என்ன பண்ணா, அந்த விஜய்ங்கிற பேரை 5 தடவை சொல்றது கூட 4 தடவை சொல்றது கூட அந்த பேப்பர் பார்த்து படிக்கிறாரு அப்படின்னா, இங்க வந்து அரசியல் அப்படிங்கிறத விஜய் வந்து எவ்வளோ மோசமா அண்டர் எஸ்டிமேட் பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இதை பார்க்கலாம். அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் குரூப் இருக்கு, நம்ம அது இல்லைன்னு சொல்லலாம். பட் அதுக்கு அவர் தகுதியானவரா இருக்காரா அப்படிங்கிறதையும் இதையெல்லாம் பார்க்குற அவருடைய ரசிகர்கள் அதை புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து அவருக்கு மேல அவர் மேல நமக்கு எந்த பெரிய வன்மம்லாம் கிடையாது. அரசியலுக்கு எல்லாரும் தான் வரலாம், நினைக்கிற யார் வேணாலும் வரலாம், அதான் ஜனநாயகத்தோட பண்பு.
ஆமா.
ஆனா நீங்க உண்மையிலுமே அதுக்கு அப்படி ஒரு தகுதியான ஆளா அவர் இருக்காரா அப்படிங்கிறதையும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒரு மனிதனை நீங்க ஒரு அரிசி மூட்டை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்ப என்ன உங்கள்கிட்ட ஒரு பெரிய மனிதாபிமானம் இருக்குது? மனிதாபிமானம் இல்லாதவர்கள் எப்படி தலைவர்களா ஆனாங்கன்னா நாளைக்கு என்ன ஆகும் Tamil Nadu டோட அரசியல் அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
இன்றைய அரசியல் சூழலுக்கான கேள்விகள், அதுக்கான உங்களோட விளக்கங்கள் ரொம்ப தெளிவாகவும் விரிவாகவும் இருந்தது மேடம். நன்றி.